I'm doctor Jagadish Kumar Reddy. நான் இங்கே குழந்தை related eye problems we are seeing நம்ம நிறைய நிறைய ஜாஸ்தியாக வருது வருஷத்துக்கு வருஷத்துக்கு. இப்போ ஸ்கூல்ஸில் வந்து புது சிஸ்டம் கொண்டு வரா, யாருமே பின்னாடி இருக்கக்கூடாது, எல்லாம் முன்னாடி இருக்கலாம், எல்லாம் ஒரே லெவலில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சேரிங் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணுறா. அதை பற்றி என்ன டாக்டர்ஸ் ரிலேட்டட் எதனா ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு எனக்கு தோணும். இது வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இப்போ ஸ்ட்ரைட் இல்லாமல் ரவுண்டாக பண்ணதுனால பிரச்சனை என்னென்னா, they have to அவங்கள குழந்தைய வந்து நேராக பார்க்க முடியாது. They have to கண் கண்ணை சுற்றி தலை சுற்றி பார்க்க வேண்டியது இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நேராக உட்காட்டி தலை சுற்றி பார்க்குறப்போ இந்த நெக் மசில்ஸில் ப்ராப்ளம் வரும், இந்த போன்ஸில் ப்ராப்ளம் வரும், போன்ஸ் அன்ஈவனாக டெவலப் ஆகிடும், அன்ஈவனாக க்ரோத் ஆகிடும். அதே இல்லாமல் கிராஸாக பார்க்குறதுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்க்குறதுக்கு குவாலிட்டி கம்மியாகிடும். இந்த க நல்லா கிளாரிட்டி இருக்காது. இந்த கிளாரிட்டி இல்லாத சமயத்தில் ஒரு ப்ராப்ளம்ஸ் வரும். பார்த்துக்க எஸ்பெஷலி குழந்தை கண்ணாடி இதுன்னா கண்ணாடி இப்படி வச்சு நேராக பார்க்குறப்போ நல்லா தெரியும். கண்ணாடி வச்சு சைடு இப்படி பார்க்குறப்போ இந்த சைடு நிச்சு வரப்போ கிளாரிட்டி இருக்காது. அது ஐ ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், ஸ்ட்ரெயின் ஆகிடும், பர்ஃபார்மன்ஸும் குறையும். இது பின்னாடி முன்னாடி உட்காருது, இது ஒன்றும் பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் எங்கள் பர்சனல் ஒப்பீனியன் எல்லாமே ஒரு பின்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் ரொட்டேட் பண்ணி வச்சுட்டு அது நல்லா இருக்கும். இல்லை இப்படி வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு ரூம்னா we have to redesign எல்லா ரூமே ரீடிசைன் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு ரோஸில் மூணு ரோஸில் முடிக்க மாதிரி வச்சாச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் குறைச்சாச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு கிளாஸில் ஒரு forty thirty students fifty sixty அப்படி இல்லாமல் டுவெண்ட்டி தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸு. இது மெடிக்கல் ரிலேட்டடாக இது கொஞ்சம் ப்ராப்ளம்ஸு. ஐ ப்ராப்ளம்ஸ் ஆல்ரெடி இப்படி பார்த்தா வென் நான் வந்து இப்போ சிக்ஸ்டி இயர்ஸ் ஏஜ், நான் படிக்கிறப்போ ஒரு கிளாஸில் ஒருத்தருக்கு கண்ணாடியே கிடையாது. மெடிக்கல் காலேஜ் படிக்கிறப்போ ஒரே ஒரு my friend ஒருத்தர் கண்ணாடி போட்டிருந்தார். இப்போ எந்த ஸ்கூலுக்கு போனாலும் எந்த காலேஜுக்கு போனாலும் அட்லீஸ்ட் ஒரு இருபது பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸு கண்ணாடி போடுறாங்க. இந்த ப்ராப்ளம்ஸ் எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி ரெடியூஸ் பண்ணலாம், எப்படி ஹெல்த்தியாக ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வரலாம்னு நிறையா பேரண்ட்ஸுக்கு கவுன்சிலிங் பண்ணி வெளியே போங்க, வெளியே உட்கார வச்சு சில்ட்ரனை வெளியே அனுப்புங்க, உட்கார வைக்க வேண்டாம், கேம்ஸ் அனுப்புங்க, நீ கவுன்சில் பண்ணது எப்படி கம்மி பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இந்த நியூ சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால இந்த ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி ஆகிடுமா டவுட்டாக இருக்குது. இது இருக்கிறது ப்ராப்ளம்ஸே நிறைய இருக்குது. இது மோர் ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணுது, மோர் சிக்கல் வருமோன்னு ஒப்பீனியன்.